இருங்க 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 சோஷியல் மீடியாவை வெறும் என்டர்டைன்மெண்ட்டுக்காக பார்க்க போறீங்களா? அப்போ உடனே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க. இல்ல உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பயனான தகவல் தெரிவிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. நமஸ்காரம், நான் மருத்துவர் sivakumar, Dhyan health care Kovilpatti and கழுமலையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போற ஒரு முக்கியமான தலைப்பு என்னன்னா சர்க்கரை நோய். நிறைய பேர் சர்க்கரை நோய் என்ன நினைக்கிறீங்கன்னா அது லேப்ல சொல்ற ஒரு நம்பர் மட்டும்தான், இதனால நம்ம உடம்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்பர் குறைஞ்சாலும் கூடினாலும் பெரிய ஆபத்து இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா இது முற்றிலுமா தவறு. சர்க்கரை நோயின்றது ஒரு சாதாரண நோய் கிடையாது, அது ஒரு Metabolic Syndrome. சர்க்கரை நோயின்றது நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு கூடினாலும் பாதிப்பு எங்கெல்லாம் இருக்கும் தெரியுமா? நம்மளுடைய மூளையில, நம்ம மூளையில மூளை செயலிழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். குறிப்பாக நம்ம இருதயத்தில் மாரடைப்புக்கான வாய்ப்புகள் இரண்டு மடங்கு அதிகமாகுது. நம்ம கண் நரம்பு பாதிக்கிறதால diabetic ரெட்டினோபதின்னு சொல்லக்கூடிய நோய் ஏற்பட்டு நம்ம கண் பார்வை தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கிட்னியில் உப்பு சத்துக்கள் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்தோட முக்கியம் நம்ம நரம்பு மண்டலங்கள் பாதிச்சு நரம்புகள் செயலிழந்து போகிறதுக்கோ மருத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சர்க்கரைன்றது நம்பர்ல இருந்தாலும் பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த உறுப்புகள் எல்லாத்துலேயுமே இருக்கும். சர்க்கரை நோய் சம்பந்தமான ஹார்மோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின். இன்சுலின்றது நம்ம கணையம் சொல்லக்கூடிய பேங்க்ரியாஸ்லேருந்து சுரக்குது. அதிகமாக உடல் எடை இருந்ததுன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்பட்டு நம்ம இன்சுலின் வேலை செய்யாமல் ஆகிடும். அதனால நம்மளுக்கு சர்க்கரையை உரியிற தன்மை வந்து செல்கள் இழந்துடும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல தொப்பை இருந்தாலும் நம்மளுக்கு இன்சுலின் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகளோ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு காரணங்களால நம்ம இன்சுலின் வேலை செய்யாமல் போகிறதால ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. அதனால என்னங்க, எங்ககிட்ட சூப்பரான ஒரு sugar மாத்திரை இருக்குது, அருமையான ஒரு sugar டாக்டர் இருக்காரு, எவ்வளோ பெரிய sugar இருந்தாலும் நாங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் தப்பு. ஏன்னா இதில் மருந்து மாத்திரையோட தேவைகள் வந்து கடைசியாக தான் வரும். இதில் முதல் தேவை வந்து உங்கள் உணவை நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோலாக எடுக்கிறீங்க, உணவுடைய சரி சதவீதம் எப்படி எடுக்கிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது உங்களுடைய உடற்பயிற்சி. நாளுக்கு ஒரு நாள் எவ்வளோ நேரம் உடற்பயிற்சி செய்றீங்க, என்ன மாதிரி உடற்பயிற்சி செய்றீங்க, அது எவ்வளோ நாள் கண்டினியூஸாக நீங்கள் செய்றீங்கன்றது ரெண்டாவது. மூணாவது உங்கள் தூக்கமும் உங்கள் மன அழுத்தமும் ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றும். இது எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டாக்டரோ மருந்தோ தேவைக்கு வரும். அதனால sugar நோய் இருக்கிறவங்க வெறும் மருந்து மாத்திரை மட்டும் எடுக்கிறது இல்லாமல் ஒரு சத்தான சாப்பாடு, தினசரி நடைப்பயிற்சி, தங்களுடைய உடலும் மனசும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நிம்மதியாக இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சால் மட்டும்தான் sugar வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா இது ஒரு சாதாரண நோய் இல்லை, நம்ம வாழ்நாளையே பாதியாக குறைக்கக்கூடிய நோய். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இனி உங்கள் போஸ்ட்டில் வரப்போகுது. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சோஷியல் மீடியா பேஜை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.